வணக்கம். நம்ம வாழ்க்கை ஏன் இவ்ளோ சிக்கலா, இவ்ளோ குழப்பமா இருக்கு? ஏன் நாம திரும்ப திரும்ப கஷ்டப்பட்டுட்டே இருக்கோம்? இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் இந்த கேள்விகளுக்கு ரொம்பவே ஆழமான, அதே சமயம் கொஞ்சம் சவாலான ஒரு பதில சொல்லுது. அதாவது மனிதனோட இந்த அவல நிலைக்கு உண்மையான காரணம் என்ன, அதுக்கு பின்னால இருக்கிற அறியாமை என்னங்கிறத பத்தி தான் நம்ம ஆழமா பார்க்க போறோம்.
எல்லாத்தோட ஆரம்பமும் இந்த ஒரு கேள்விதான். ஏன், எதற்கு இந்த வாழ்க்கை? நம்மள பல பேர் நமக்குள்ளேயே இந்த கேள்விய கேட்டுக்கிட்டாலும் அதுக்கு ஒரு தெளிவான பதில் இல்லாம தான் நம்ம வாழ்க்கைய ஓட்டிட்டு இருக்கோம். இந்த பதில் இல்லாத ஒரு நிலைமை தான் மனுஷனோட முதல் பிரச்சனையேன்னு இந்த ஆய்வு சொல்லுது.
சரி, முதல் கட்டமா நாம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, மனிதனோட இயல்பான நிலையே ஒரு குழப்பம் நிறைஞ்சதுதான். வாழ்க்கைய பத்தின ஒரு தெளிவான புரிதல் இல்லாமலேயே வாழ்றதுதான் மனிதனோட அடிப்படையான முக்கியமான பிரச்சனை.
இந்த அவல நிலைங்கிறது ஏதோ ஒரு நாள் சோகமா இருக்கிறது மாதிரி இல்ல. இது ஒரு தொடர்ச்சியான நிலை. மனுஷன் தன்னைத்தானே தாழ்த்திக்கிறான், என்ன பண்றதுன்னு தெரியாம வாழ்க்கையில தடுமாறிட்டு இருக்கான், ஆசைப்பட்ட எதையும் அடைய முடியல, நிம்மதியே இல்லாம கஷ்டப்படுறான். இதுதான் ஆரம்ப புள்ளி. ஆனா இந்த நிலைமைக்கு காரணம் என்ன?
நம்மளோட இந்த குழப்பமான நிலைமைக்கு காரணம் நாம மட்டும் இல்லையாம். நமக்கு தெரியாமலேயே நம்ம கண்ணுக்கு தெரியாத சில சக்திகள் நம்மள பின்னாடி இருந்து இயக்கிட்டு இருக்கு. அதுதான் இந்த அறியாத கிரகங்களோட தாக்கம்.
ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. உங்க கோவம், நீங்க எடுக்கிற முடிவுகள், உங்க வீட்ல வர்ற சண்டைகள், இதெல்லாம் உண்மையிலேயே உங்களோடது தானா? இல்ல வேற ஏதோ ஒரு கண்ணுக்கு தெரியாத சக்தி உங்களை பின்னால இருந்து இயக்கின்னு இருக்கா? இந்த கேள்வியை தான் இந்த ஆய்வு நம்ம முன்னாடி வைக்குது.
இந்த கண்ணுக்கு தெரியாத சக்திகளை கிரக பதிவுகள்னு சொல்றாங்க. இது நீங்க நினைக்கிற மாதிரி ஜோஷ்யம் கிடையாது. இது நம்ம உடம்புக்குள்ளேயே பதிஞ்சிருக்கிற சில கண்ணுக்கு தெரியாத தாக்கங்கள். இந்த பதிவுகள் தான் நம்மளோட எண்ணங்கள், நம்மளோட செயல்கள், ஏன் நம்ம விதிய கூட தீர்மானிக்குதுன்னு சொல்றாங்க.
இந்த கிரகப்பதிவுகளோட விளைவுகள் ஏதோ தத்துவம்லாம் இல்ல, நம்ம அன்றாட வாழ்க்கையில நடக்கிற நிஜம். வீட்ல ஓயாத சண்டை, என்ன பண்றோனே தெரியாத அளவுக்கு மனக்குழப்பம், பெத்தவங்களுக்கே எதிரியா மாறுறது, மாமிசம் சாப்பிடணும்னு ஒரு வெறிய தூண்டுற அரக்க குணம், இது எல்லாமே அதோட தாக்கம்தான். நம்ம கட்டுப்பாட்டுல இல்லாத சக்திகளால நாம இப்படி அலைக்கழிக்கப்படுறோம். சரி, கிரகங்களோட தாக்கம் ஒரு லேயர்னா அதுக்கு கீழே இன்னும் ஆழமான, நம்மளால அறுக்கவே முடியாத ஒரு சங்கிலி நம்மள கட்டி போட்டிருக்கு. அதுதான் கர்மவினை.
நாம பொதுவா கர்மானா நல்லது செஞ்சா நல்லது நடக்கும், கெட்டது செஞ்சா கெட்டது நடக்கும்னு நினைப்போம். ஆனா இங்க சொல்லப்படுறது அதை விட ரொம்ப தீவிரமானது. கர்மாங்கிறது இந்த வாழ்க்கையில நம்மளால மாத்தவே முடியாத முன்னாடியே எழுதி வச்ச ஒரு ஸ்கிரிப்ட் மாதிரி. இந்த வரியோட அர்த்தம் ரொம்ப ஆழமானது. அதாவது நான் என் இஷ்டப்படிதான் முடிவெடுக்கிறேன்னு நம்ம நினைக்கிறது எல்லாமே ஒரு மாய. நம்ம விதி ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டுருச்சு. அதை மீறி நம்மளால ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது.
இந்த கர்மாவோட தாக்கம் நேரடியாவே நம்ம வாழ்க்கையில தெரியுது. நமக்கு வர்ற நோய்கள், நம்மள பிடிக்கிற தோஷங்கள் எல்லாமே நம்ம கர்ம கணக்குப்படிதான் வருது. அதனாலதான் விதிய மாத்தணும்னு நம்ம எடுக்கிற எல்லா முயற்சிகளும் கடைசில வீணா போகுது. ஒரு பெரிய சக்கரத்துல மாட்டிக்கிட்டா மாதிரி.
ஓகே, கிரகங்கள் நம்மளை ஆட்டி படைக்குது, கர்மா நம்மள கட்டி போட்டிருக்கு. ஆனா இது எல்லாத்துக்கும் ஆணி வேர் எதுன்னு கேட்டா அது ஒன்னே ஒண்ணுதான், மனிதனோட அறியாமை.
இந்த ஒப்பீடு நம்ம அறியாமைய பளிச்சுன்னு காட்டுது. பாருங்க, ஒரு பக்கம் நாம என்ன பண்றோம்? ஐயோ வருமானம் இல்ல, நோய் வந்துருச்சுன்னு புலம்புறோம், பரிகாரம் பண்றோம், நம்ம அறிவை நம்புறோம். ஆனா உண்மை நிலை என்ன? இதெல்லாமே கர்மாவோட விளைவு. நம்மளோட எந்த முயற்சியும் விதிக்கு முன்னாடி பலிக்காது. நாம ஏமாந்து போறோம்.
ஆஹா, இங்க அறியாமன்னா ஏதோ பாடம் தெரியாதது மாதிரி இல்ல. தன் மேல இருக்கிற தப்பையே பார்க்க மறுக்கிறது, அத சரி பண்ண முயற்சி கூட பண்ணாம இருக்கிறது, உண்மையை ஏத்துக்க மறுக்கிற அந்த ஒரு குணம்தான் உண்மையான அறியாமை.
அப்போ இந்த அறியாமையோட கடைசி விளைவென்ன? இந்த பகுப்பாய்வு நம்மள எங்க கொண்டு போய் நிறுத்துது? இது ஒரு இறுதி எச்சரிக்கை மாதிரி.
இங்க சொல்லப்படுற கடைசி எச்சரிக்கை இதுதான். மனுஷன் பண்ற மிகப்பெரிய தப்பு தனக்குள்ள இருக்கிற பிரச்சனைக்கு வெளியில தீர்வு தேடுறதுதான். கோபம், வறுமை, நோய் எல்லாத்துக்கும் காரணம் உள்ள இருக்கு. ஆனா நாம வெளியில அலைஞ்சிட்டு இருக்கோம்.
கடைசியா நம்ம நிலைமைய ரெண்டே வரியில சுருக்கமா சொல்றாங்க. முதல்ல, மனிதன் என்பவன் கிரகங்களின் கைப்பாவை. அதாவது நம்ம கையில எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்ல.
மற்றும் தன் சொந்த அறியாமையின் அடிமை. நாம கிரகங்களுக்கு கைப்பாவையா இருக்கிறது ஒரு பக்கம்னா, உண்மைய தெரிஞ்சுக்க மறுக்கிற நம்ம அறியாமைக்கே நம்ம அடிமையா இருக்கோம் பாருங்க. அதுதான் நம்மள பூட்டி வச்சிருக்கிற உண்மையான ஜெயில்.
இந்த நிலைமைய நாம புரிஞ்சுகிட்டு நம்மள நாம மாத்திக்கலன்னா நமக்கு காத்திருக்கிறது அழிவு மட்டும்தான். இது தவிர்க்கவே முடியாத ஒரு முடிவு.
இவ்ளோ கடுமையான ஒரு உண்மையை கேட்கும்போது நம்ம எல்லாருக்கும் மனசுல ஒரே ஒரு கேள்விதான் திரும்ப திரும்ப வரும். அப்போ என்ன, விதிய மீறி செயல்படவே முடியாதா? இந்த கிரகங்களோட பிடியில இருந்தும், கர்மாவோட சங்கிலியில இருந்தும், நம்ம அறியாமைங்கிற ஜெயில இருந்தும் வெளியே வரத்துக்கு வழியே இல்லையா? இது ஒரு பெரிய கேள்வி. இதற்கான பதில நீங்க தான் யோசிக்கணும்.